ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம herbal ப்ராடக்ட்ஸோட நலங்கு மாவு. ஸோ இது நம்ம 5 star rating product. So maximum rating நலங்கு மாவுக்கு தான் இப்போது அதிகமாக வந்துட்டுருக்கு. Because இது சம்மர் சீசன்னால் ஃபேஸ் ரொம்ப டேன் ஆகும். நம்ம வெளியே போவோம், ஸோ காலேஜ் போவாங்க, ஒர்க் போவாங்க. ஸோ ரொம்ப ஃபேஸ் டேன் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷன் இந்த நலங்கு மாவு தான். தென் அது ஃபேஸில் உள்ள ஆக்னே, பிம்பிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுதுங்க. மெயினாக நெக்கில் உள்ள பிக்மெண்டேஷனுக்கு இது பெஸ்ட்டு சொல்யூஷன்.
herbal பவுடரை நீங்கள் பாத் பவுடராக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபுல் பாடியை வெட் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஃபுல் பாடியில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எவ்ரிடே இதை யூஸ் பண்ண பிடிச்சிருக்குன்னா நீங்கள் எவ்ரிடே யூஸ் பண்ணலாம். ஆர் வாரத்தில் 2லேருந்து 3 வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது உங்களை பொறுத்து தான், நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், இது யூஸ் பண்ணால் நம்ம soap யூஸ் பண்ணக்கூடாதான்னு. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிங்கன்னா soap தேவையே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வெட் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிடலாம். பட் சிலருக்கு வந்து soap யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு soap யூஸ் பண்ணி நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த பவுடர் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணலாம். ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல herbal பவுடர், அதுலேருந்து ஒரு ஸ்பூன் நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சில்லுன்னு இருக்குது. நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க இதை எவ்ரிடே யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஆர் கிளிசரின் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரைனஸ் வந்து இருக்காது, நல்லா ஹைட்ரேஷன் இருக்கும். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். ஜஸ்ட் நீங்கள் இது கூட பால் ஆர் தயிர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆர் உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா வாரத்தில் 2லேருந்து 3 வாட்டி நம்ம ரெகுலராக ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம என்னதான் பாடி ஸ்க்ரப்லாம் கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலும் அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும், நிறைய ஹார்ம்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸ் இருக்கும். அது லாங் ரன் நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே ட்ரை ஆகும். பட் இந்த மாதிரி ஹோம்மேட் ட்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸும் நல்லாயிருக்கு, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், எந்த ஒரு கெமிக்கலும் இருக்காது.